அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் பழனிக்குமார் அவர்கள். தமிழின் பெருமை. தேனமுது தமிழை கானமது கவியால் வானளவு புகழுடன் வாழ்ந்திடும் தமிழை தே மதுர சொல்லால் தேர்ந்திட்ட வரிகளாய் கோர்த்திட்ட கவியாய் வார்த்திட்ட வடிவாய் அழகுற அலங்கரித்து அமைத்திட்ட கவிதையை அனைவரும் படித்தால் வாசிக்கும் தமிழே சுவாசிக்கும் காற்றாய் ஆயுளுக்கும் உதவிடும் அரும்பெரும் மொழியே நம்மொழி செம்மொழியே. தமிழே தமிழே தரணி கண்ட முதல் மொழி, பரணி பாடிய பழம்பெரும் மொழி, தழுவி பிறந்த மொழிகள் ஏராளம், தனித்துவமான இலக்கியங்கள் தாராளம். கல்வெட்டு சுமந்த தமிழ் பெருமை, காலம் தோன்றி நிற்கும் நிலைமை, பார்வியக்கும் பண்பாடு படைத்தாய், வேர் போல நம்மில் ஊன்றினாய். செருக்கு அற்ற செம்மொழி எம்மொழி, இதற்கு மிஞ்சிய மொழி எம்மொழி, இவ்வுலகை ஆள பிறந்த மொழி, இயற்கை இயற்றிய இன்னிசை மொழியாம் தமிழ் மொழியே. காலத்தை வென்ற மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. புறப்பொருள் வெண்பா மாலை கூறும் நம் பரம்பரை சித்திரம். குறிஞ்சி முல்லை பாலை மருதம் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்க்குடி. அப்படியென்றால் அதனிலும் மூத்த குடி அல்லவோ நம் தமிழ்க்குடி. தமிழனாய் பிறந்த நம் பிறப்புக்கு தலை நிமிர இதைவிட சிறந்த வரலாறு, சிறந்த சான்று வேறுண்டோ? காலங்கள் எத்தனை மாறினாலும், மாற்றங்கள் எத்தனை கூறினாலும், இந்த துரித யுகத்தில் இந்த கணினி உலகிலும் வேகம் சற்றும் குறையாமலும் இளமை சற்றும் மாறாமலும் மாற்றங்களுக்கு ஈடு கொடுத்து புதிதாய் புதுமையாய் மாறிக்கொண்டு இன்றும் தேனாய் இனிக்கும் என்றும் தெவிட்டாத மொழி நம் மொழி தமிழ் மொழி. எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இயற்கையிலும் சரி, வாழ்க்கை நடைமுறையிலும் சரி, உலக சரித்திரத்திலும் சரி, அத்தனையையும் கடந்து கரைபடாது ஓங்கி நிலைத்து நிற்கும் காலத்தை வென்று வாகை சூடிய ஒரே மொழி நம் தமிழ் மொழி. என் தாய்மொழியே தலை வணங்குகிறேன். பெயருக்கு பஞ்சம். ஜில்லா மறைந்து மாவட்டமாகி ஏறக்குறைய அரை நூற்றாண்டு மறைந்த தொலைந்த சொல்லை புதுப்பித்து புத்துயிரூட்ட சீர்கெட்டு போனதா செம்மொழியாம் நந்தமிழ். தமிழ் தவிர பிற மொழிகளின் சொல்லாக்கத்திறன் குறைவு.
வேறு வழி இல்லாத காரணத்தால் கடன் வாங்கிய சொல்லையே பயன்படுத்தும் நிலையுண்டு. அழி அரவாணி என்ற இழிவான சொற்கள் மறைய திருநங்கை எனும் அழகான சொல் வரவில்லையா? கம்ப்யூட்டருக்கு கணினி, லேப்டாப்புக்கு மடிக்கணினி, மொபைல் போனுக்கு அலைபேசி, செல்பேசி, கைபேசி போன்ற சொற்கள் பிற மொழிகள் தடுமாறி வேறு வழி அறியாமல் திணறும் நிலை நம் தமிழுக்கு இல்லை. ஐயா திரைநெறியாளர்களே, தமிழில் சொல்லாக்கம் கருப்பில்லா கடல் நீர் போல் பரந்து விரிந்தது. சீரிழமை குன்றாத செந்தமிழ் செத்துவிட்ட சொற்களின் எலும்புகளை பொறுக்கி உயிரூட்ட முனைவதை தமிழன்னை பொறுப்பாளா? அழகு பொங்கும் தமிழை எழுதும் போது, ஆசை வெளிப்படும் தாய்மொழியை ஓதும் போது, லட்சியம் உடையாமல் திடமாகும் ஈழத்தை தீயிலிருந்து காக்க வேண்டி உயிரை இழக்கும் துயரம் வந்தாலும் ஊர் சேர்ந்து தூரம் எறிவோம் துரோகிகளை. எண்ணங்களை தெளிவாய் இணைத்து ஏணியாக்கி தேசத்தை காப்போம். ஐயமின்றி வாழ்ந்து தைரியம் வளர்ப்போம். ஒற்றுமையாய் வாழ்ந்து தொல்லைகளை ஒழிப்போம். ஓஹோ என கலாச்சாரத்தோடு வாழ்வோம் அஃதே தமிழர் என்று சொல்லி. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை இல்லை உனக்கு புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்ததே அறிவுக்கொவ்வா 60 ஆண்டுகள். தரணியாண்ட தமிழனுக்கு தையே முதல் நாள் தமிழ் புத்தாண்டு என்று பாரதிதாசனாரும் கூறியிருக்கிறார்.